தமிழ் அஸ்ட்ரோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். புது வீடும் வாஸ்துவும் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ் அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தமிழ் அஸ்ட்ரோ சேனல் சப்ஸ்கிரைப் நண்பர்களுக்கு பணிவான வணக்கம். வீடு அப்படிங்கிறது நமது வசதிக்கு ஏற்ப விருப்பத்துக்கு ஏற்ப அமைக்க வேணுங்க. வீடு கட்டும்போது வாஸ்து தேவையில்லை என்றும் சிலர் சொல்லுவாங்க. ஒரு சிலர் வாஸ்துவின் உயர்ந்த உண்மை புரியாமலும் தெரியாமலும் ஏற்க மறுக்கிறாங்க. வாஸ்து பார்த்து கட்டாத ஒரு வீட்டில் பிரச்சனை அப்படிங்கிறது மூன்று வருடங்களுக்கு பிறகு ஆரம்பிக்க ஆரம்பிக்குங்க. அவரவர் கர்மாவை பொறுத்து இந்த காலம் நீளுங்க. உதாரணமா ஒரு வீட்டில் வடக்கு பகுதி மூடப்பட்ட அமைப்பா இருந்தாலோ, வடக்கு சுவர் பொது சுவரா இருந்தாலோ, வடக்குல உயரமான மரங்களோ கட்டிடங்களோ இருந்தாலோ வீட்டுல வருமானம் குறைந்து போகும். இதனால் சில குடும்பங்கள் நிலை குலையும் அளவுக்கு இருக்கும். இந்த பாதிப்புகள் எதனால் ஏற்படுகிறது என தெரியாமல் திணறும் போது கடைசியில் வாஸ்துநிபுணர் அதற்கான பாதிப்புகளை தீர்வுகளையும் விளக்குவாங்க. மனை அப்படிங்கிறது உடல். மனையில் கட்டிடம் என்பது அந்த உடலுக்கு உயிர். அந்த கட்டிடத்திற்கு வாஸ்து என்பது உயிருக்கு சக்தி போன்றதுங்க. அந்த சக்தியை பயன்படுத்தி வாழும் வாழ்க்கையை பொறுத்தே ஒருவருடைய உயர்வும் தாழ்வும் இருக்கும். அதனால ஒரு வீட்டின் வாஸ்துவை பொறுத்தே ஒருவருடைய ஏற்றமும் இரக்கமும் இருக்கும் சொல்லலாம். புதிய வீடு கட்ட வாஸ்து என்பது முக்கியமான ஒன்று. அதுதான் அந்த வீட்டிற்கு நல்லவையோ தீவையோ தீமையையோ வழங்கக்கூடியது. புதிதா வீடு கட்டும் போதே கட்டிய வீட்டை வாங்கும் போதோ நே சரியான முறையில வாஸ்துவை சரி செய்து சரி பார்த்து விட்டும் வாங்குவது சிறந்தது. மேலும் இது போன்ற தகவலை தெரிந்து கொள்ள தமிழ் அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஆன்மீக சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.